இப்போ ஸ்டாலின் முதலமைச்சராக இருக்காரு அப்படின்னா அது காரணம் யாருன்னா நீங்கள் போடுற ஓட்டு தான்.
நீ சிரிக்காதடா சிந்திரா, சத்தியமா என் தலைமையில நடந்துச்சுடா.
நம்ம யாருமே வந்து நீங்கள் வந்து உறுப்பினராக இணைங்க அப்படின்னு யாரையுமே நம்ம கூப்பிடல.
நீ போடா, நீ போடா, போடா, நீ நான் பாத்துக்கிறேன்டா.
அவங்களே வந்து தன்னெழுச்சியாக வந்து இளைஞர்கள் வந்து சேர்றாங்க.
உன் பிள்ளைய ஒரு சிறுமணியை தேடி வந்தவன் அல்ல, நானே உழுது விதைச்சு அறுவடை செய்து நல்ல நெல்மணிகளை அறுவடை செய்ய வந்த உழவன் நான்.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ அந்த உறுப்பினர் சேர்க்கையும் அரசியல் விழிப்புணர்வு முகாமும் நடத்தக்கூடிய ஊர் பேர் என்ன அப்படின்னா சங்குபுரம். இது வந்து சங்குபுரம் ஊராட்சி.
இருந்தா அவரை தூக்கிட்டு போறான்.
இது எப்படின்னா தென்காசி மாவட்டம் வாசுதேவநல்லூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதியில் தான் அந்த சங்குபுரம் ஊராட்சி இருக்குது.
என் நிலையை என் தம்பி தங்கைகள் இன்னைக்கு சொல்றேன்டா, என்னோட பாராளுமன்ற உறுப்பினர் அமைச்சர் அஞ்சாப்புல படிச்சுட்டு இருந்தான்.
இங்கே தான் இப்போ நாம் தமிழர் கட்சியின் சார்பாக வந்து உறுப்பினர் சேர்க்கை வந்து நடத்திக்கிட்டு இருக்கிறோம்.
வருவான், அவன் வருவான்,
பாருங்கள், இதான் சங்குபுரம்.
வருவான் பாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வேட்பாளர் வரிசையில நான் நிறுத்துறத பார்த்து இந்தியால பல பேர் நெஞ்சடைச்சு சாகுறான் பாரு.
அதாவது உறுப்பினர் சேர்க்கை நடத்திக்கிட்டு இருக்கிறோம். இளைஞர்கள் வந்து ஆர்வமாக வந்து தங்களை வந்து நாம் தமிழர் கட்சியில் வந்து உறுப்பினராக வந்து இணைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க.
எல்லாம் சின்ன சின்ன பசங்க நிற்கும். அதுல ஒரே ஒரு பெரியவன் நான் மட்டும்தான் நிற்பேன்.
இப்போ வந்து மக்கள் வந்து இந்த அண்ணன் சீமான் அவருடைய பேச்சை வந்து கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க எங்கேயோ ஒரு ஓரத்துல இருந்து.
ஏன்னா நான் தான் கோச் ஆஃப் the team. சாதி மதமா நிக்க போறியா, மொழி இனமா நிக்க போறியா? எனக்கு மதம்தான் வேண்டும் என்றால் எவனோடும் போ, அதை தாண்டிய மனிதன்தான் எனக்கு வேணும் அப்படின்னா என் கூட வா. நீ இங்க வா, நீ மனிதனை மட்டும் நேசிக்கிற கூட்டத்தில் பிறந்தவன் அல்ல, நீ உயிர்மை நேயன். டேய், உலகத்துல எவன்டா சொன்னவன் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று பாடியவன் உன்னுடைய பாட்டன் கணியன் பூங்குன்றன். கழிவறை இல்லை, விளையாட்டு திடல் இல்லை, மேற்கூரை இல்லை, ஜன்னலிலே கட்டை இல்லை, இந்த கர்மாதியிலே ஒன்றுமில்லை. தேர்ட் கிரேட் ஆசிரியர் சிற்றூர்களில் பள்ளிகளிலே மூன்றாந்தர ஆசிரியர்கள் பணி நியமனம். சமச்சீர் கல்வி என்ற வெற்று அறிவிப்பு. சமச்சீர் கல்வி அல்ல, சமச்சீர் பாடத்திட்டம். இங்கே சுரண்டையிலே படிக்கிற மாணவனின் கையில் இருக்கிற புத்தகம் சென்னையிலே படிக்கிற மாணவன் கையிலே அதே புத்தகம். ஆனால் அங்கே முதல் தர ஆசிரியர், அங்கே குளிரூட்டப்பட்ட அறை, அங்கே கரும்பலகை, அங்கே விளையாட்டு திடல், கழிவறை, எல்லா வசதியும் இருக்கு, கணிப்பொறி இருக்கு, எல்லாம் இருக்கு. எனக்கு எதுவும் இல்லை. ஊட்டிட்டான். சிரிக்காத. அதுக்கு முன்னாடி மிக்சி கிரைண்டர் ஃபேன்ல ஊட்டி கொடுத்துக்கிட்டு இருந்தான். இந்த லேப்டாப் மடிக்கணினி ஊட்டி கொடுத்துக்கிட்டு இருந்தான். மாப்பிள்ளை பொண்ணு நெத்தியில அப்படியே பாக்கிறேன் உட்கார்ந்துருக்கு.
ஐயா, இது எந்த ஊருயா?
இது நமக்கெல்லாம் தெரியாது. நீங்கள் நம்ம வெட்ட வேண்டியதாங்க, இப்போ நம்ம பேச தெரியாது.
ஐயா, நீங்கள் அரசியல் கட்சி ஏதாவது ஓட்டு போட்டிருக்கீங்களா ஐயா? நீங்கள் தேர்தலில் ஓட்டு போட்டிருக்கீங்களா?
ம்
ஏ தம்பி விடுங்க, கொஞ்ச நேரம் நீங்கள் அமைதியா இருங்க. நீங்கள் ஓட்டு போட்டிருக்கீங்களா ஐயா? ஏ நீங்கள் ஓட்டு போட்டிருக்கீங்களா?
நாங்கள் ஓட்டெல்லாம் போட்டிருக்கோம், நம்ம பேச தெரியாது, விடுங்க.
என்ன என்ன கட்சிக்கெல்லாம் நான் ஓட்டு போட்டிருக்கீங்க?
அது எந்த கட்சிக்காரங்க போடுவோம், கட்சி யார் பார்த்தா?
கட்சி பார்க்க மாட்டீங்களா ஓட்டு போடும்போது?
ம் ஏதோ ஒரு ஓட்டு போடுறோம் போகிறோம்.
சரியா, யாருக்குமே எந்த கட்சின்னு இதுக்கு முன்னாடி எத்தனை தடவை ஓட்டு போட்டிருப்பீங்க?
அது யார் ஞாபகம் வச்சுட்ருக்கா?
ஞாபகம் இல்லையா?
சும்மா இருங்க.
சரி சரி.
இல்லையா, நீங்க அதாவது உங்களை மாதிரி ஆட்கள் தான் இப்போ வந்து ஓட்டு போட்டு நீங்க தான் முதலமைச்சரே தேர்ந்தெடுக்கீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமாயா? இப்போ வந்து நம்ம தொகுதிக்கு எம்எல்ஏ இருப்பாங்கல்ல, எம்எல்ஏ எம்பி இவங்க எல்லாத்தையும் தேர்ந்தெடுக்கிறதே நீங்க தான். அது முதல் உங்களுக்கு தெரியுமா? இப்போ ஸ்டாலின் முதலமைச்சராக இருக்காரு அப்படின்னா அது காரணம் யாருன்னா நீங்க போடுற ஓட்டு தான். நீங்க போட்ட ஓட்டுல தான் ஸ்டாலின் வந்து முதலமைச்சராக இருக்காரு. இங்க உள்ள எம்எல்ஏ வந்து கார்ல போறாருன்னா அது காரணம் நீங்க தான். ஏன்னா நீங்க போடுற ஓட்டை வச்சு தான் அவர் வந்து எம்எல்ஏ இருக்காரு. அது மாதிரி இங்க இருக்கக்கூடிய எம்பி தனுஷ்குமார் இருக்காருல்ல, அவரும் நீங்க போட்ட ஓட்டுல தான் அவரும் வந்து எம்பியா டெல்லி வரைக்கும் போறாரு. அதை முதல் உங்களுக்கு தெரியுமாயா? நீங்க போடுற ஓட்டு வந்து அவ்வளவு சாதாரணமானது இல்லை. அதை முதல் நீங்க புரிஞ்சுக்குங்க. நீங்க தான் முதலமைச்சரே தேர்ந்தெடுக்கீங்க. நீங்க போடுற உங்களை மாதிரி மக்கள் போடக்கூடிய வாக்குல தான் முதலமைச்சராக ஆகுறாங்க. சரியா? அரசியல் அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. இதுதான் அரசியல். நீங்க போடுற ஓட்டு தான் எல்லாரையுமே ச- எந்த இடத்துல போய் உட்கார வைக்கணும், எம்எல்ஏ ஆக்கணுமா, எம்பி ஆக்கணுமா, முதலமைச்சர் ஆக்கணுமான்னு தீர்மானிக்கிறது உங்களுடைய ஓட்டு தான்.
தென்காசி மாவட்டம் வாசுதேவநல்லூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சங்குபுரம் கிராமத்தில் நாம் தமிழர் கட்சி சார்பாக உறுப்பினர் சேர்க்கை முகாம் நடந்து கொண்டிருக்கிறது. நாம் தமிழர் கட்சி கட்சி தொடங்கிய நாள் முதல் எந்த அரசியல் கட்சிகளோடும் கூட்டணி வைக்காமல் தனிச்சே களம் காண்கிறது. நாம் தமிழர் கட்சி தொடங்கி ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில் முதல் முறையாக இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் போட்டியிட்டு ஒரு சதவீதம் வாக்கு எடுத்தோம். மறுபடி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் தனிச்சு போட்டியிட்டு உலகத்தில் இந்தியாவில் எந்த அரசியல் கட்சியுமே செய்யாத ஒன்றை நாம் தமிழர் கட்சி ஆண்கள் இருபது வேட்பாளர், பெண்கள் இருபது வேட்பாளர் என பாதிக்கு பாதி வேட்பாளர்கள், பெண் வேட்பாளர்களை ஆண் வேட்பாளர்களை நிறுத்தி தேர்தலில் நின்றோம். அதில் நாலு சதவீதம் வாக்குகள் பெற்றோம். மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் தேர்தலிலும் நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டியிட்டு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் தனித்து போட்டியிட்டு நூத்தி பதினேழு பெண் வேட்பாளர், நூத்தி பதினேழு ஆண் வேட்பாளர்களை நிறுத்தினோம். எந்த கட்சியும் செய்ய முடியாத ஒன்றை செய்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் கிட்டத்தட்ட ஏழு சதவீத வாக்குகள் பெற்றோம். மீண்டும் தன்னிச்சையை போட்டியிட்டு விட இருக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரக்கூடிய இருபத்தி நாலு தேர்தலில் நாம் தமிழர் கட்சி பாராளுமன்ற தேர்தலில் இருபது பெண் வேட்பாளர், இருபது ஆண் வேட்பாளர்களை அறிவித்து களம் காண களம் கண்டு கொண்டு இருக்கிறோம். எல்லா கட்சிகளும் கூட்டணி பேரம் பேசிக் கொண்டிருக்கும் நேரத்தில் பணமா இனமா என்று வரும்பொழுது எங்களுக்கு எங்களுடைய கட்சிக்கு வந்து இனம்தான் முக்கியம் என்று நாம் தமிழர் கட்சி தனித்து களம் காண்கிறது. மற்ற திமுக கட்சிகளோடு கூட்டணி வைப்பதற்காக தமிழக வாழ்வுரிமை கட்சி, கம்யூனிஸ்டுகள், விடுதலை சிறுத்தைகள், முஸ்லிம் அமைப்புகள் எல்லா கட்சிகளுமே கூட்டணி பேரம் பேசிக் கொண்டிருக்கிறது. எனக்கு இத்தனை சீட்டு கொடு, இத்தனை கோடி கொடு என்று சொல்லி பேசிக் கொண்டிருக்கிறது. அதிமுகவோடு பிஜேபி போயிருமா, இல்லை பாமக போயிருமா, தேமுதிக போயிருமா என்று கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். எங்களோடு நாங்கள் நாம் தமிழர் கட்சி மக்களோடு தான் கூட்டணி என்று மக்களோடு தான் கூட்டணி வைத்து தேர்தல் களம் காண்கிறோம். அந்த வகையில் நாற்பது தொகுதி வேட்பாளர்களையும் அறிவித்து வேலை செய்து கொண்டிருக்கிறோம். சங்குபுரத்தில் வாழும் இளைஞர்கள், பெரியோர்கள் அனைவருமே இந்த அரசியலை உற்று நோக்கி யாருக்கு வாக்கு செலுத்த வேண்டும் என்பதை அறிந்து கொண்டு வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் வாக்கு செலுத்துமாறு நாம் தமிழர் கட்சி சார்பாக உங்கள் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
மீண்டும் மீண்டும் இதே கட்சிகளுக்கு வாக்கு செலுத்தினால் இதுவரை எந்த ஒரு மாற்றமும் நிகழவில்லை, இனியும் நிகழப்போவதில்லை. நம்மளுடைய எதிர்கால பிள்ளைகள், இளம் பிஞ்சுகளுடைய எதிர்காலம் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைத்தால் நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் நாம் தமிழர் கட்சியின் விவசாய சின்னத்துக்கு வாக்கு செலுத்துமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
உறுப்பினரை இணையறீங்களாண்ணா? இல்லை, நீங்கள் ஆதார் இருக்கா? சரி, நீங்கள் அப்படியே இணைஞ்சு இணைச்சிருவோம். ஆ அப்படியே இணைச்சிருவோம். நீங்கள் உங்கள் பேர் அட்ரஸ் சொல்லுங்கள், அந்த ஃபோட்டோ எடுத்துகிட்டு அப்படியே இணைச்சிடுறேன்.
நாம் தமிழர் கட்சி இருபத்தாறு தேர்தலிலும் தனித்தே களம் காண்கிறது.
ஆ நீங்கள் நான் சங்குபுரம் தானேண்ணா?
இருபத்தாறு தேர்தலில் ஆட்சிக்கு வந்தவுடன் கல்வி, மருத்துவம், குடிநீர் மக்களுக்கு தேவையான அடிப்படை மூன்றையும் இலவசமாக செய்து கொடுக்கும்.
சரி சரி சரி, நான் அப்படியே உறுப்பினர் இணைச்சிடுறேன். இந்த வரேன்.
மற்ற ஃபேன், மிக்சி, கிரைண்டரு, அண்டா குண்டா அந்த மாதிரி எந்த இதுவுமே இலவசமாக தர மாட்டோம். இளைஞர்களுக்கு சரியான வேலை வாய்ப்பு கொடுத்து விட்டால் அவர்களே வேலை பார்த்து சம்பாதித்து கொண்டு அவர் தேவையான பொருட்களை வாங்கி கொள்ளலாம். அதனால் அவருக்கு கொடுக்க வேண்டியது கல்வி, மருத்துவம். எம்எல்ஏ, எம்பி, முதலமைச்சர் என்ன மருத்துவம் எடுக்கிறாங்களோ அதே மருத்துவம் இதே கிராமத்தில் கடைக்கோடி மக்கள் ஏழ்மையான தாய் எடுக்கக்கூடிய வகையில் அரசு மருத்துவத்தை தரம் உயர்த்தி எல்லாருக்கும் ஒரே வகையான மருத்துவத்தை செய்து கொடுப்போம்.
நீ சிரிக்காதடா சிந்திரா, சத்தியமா என் தலை மேல நடந்துச்சுடா, நடந்துச்சு. நான் கல்லூரி பள்ளிக்கூட விழாவுக்கு போவேன் தம்பி. அப்ப ஆசிரியர் தலைமை ஆசிரியர்லாம் பரிசு கொடுக்க சொல்லுவாங்க. அதுல இந்த சான்றிதழ், அந்த பரிசுல இந்த இந்த இது இருக்கும்ல நினைவு கோப்பை, அதுல பேர் மாறிடும். அப்ப அந்த ஆசிரியர் சொல்லுவாங்க, கொடுங்க மாத்திக்கிட்டு.
ஓகே, நான் கூடலூர், நான் தொகுதியோட இணைச் செயலாளராக இருக்கேன்.
அப்ப என்ன, மாரிமுத்துக்கு பதிலா சவரிமுத்து வந்துடுவார்.
ஃபோன் கையில் வச்சிருக்கீங்களா?
அவர் வாங்கிட்டு போயிட்டு அங்கிட்டு போய் மாத்திக்கணும், அங்கிட்டு போய் மாத்திக்கணும்.
குரூப்பில் இணைச்சி விட்டுருங்க.
அது மாதிரி எப்படி நான் கட்ட வேண்டிய பொண்ணு தளத்துல அவன் தாலியை கட்டிடுவான், அவன் கட்ட வேண்டிய பொண்ணு கழுத்துல நான் தாலி கட்டிடுவேன், அப்புறம் மாத்திக்கிற வேண்டியதுதான். ஏண்டா அறப்பவன் தாலி வாங்கி கூட கட்ட வக்கல, அவனுக்கு எதுக்குடா பொண்டாட்டி? எதுக்கு பொண்டாட்டி? நாய் அதுக்கு சோடியா தேடிக்குது, பன்னி அதுக்கு சோடியா தேடிக்குது.
என் பேர் ராஜா. சேவ் பண்ணி வச்சுங்க, எதனா கூப்பிடுங்க.
ஒரு மான தமிழ் மகன் அறப்பவன் தங்க வாங்கி வாழ்நாள் முழுக்க வாழ போர் தோற்பார்கள்.
இப்போ சங்குபுரம் ஊராட்சியில் பார்த்தீங்கன்னா உறுப்பினராக நாம் தமிழர் கட்சியில் நிறைய பேர் இணைஞ்சிக்கிட்டு இருக்காங்க.
என்னுடைய தரம் உலக தரத்துக்கு என் கல்வி போகும். ஒரு ரூபாயிலிருந்து ஒரு கோடி மருத்துவ வரை என் ஆத்தாவுக்கு சுரண்டையில வீராணத்துல ஒரு ஏழை ஆத்தா இருந்தால் எல்லா மருத்துவத்தையும் இந்த மண்ணு கொடுக்கும்.
அண்ணன் சீமான் அவருடைய பேச்சு வந்து போடப்பட்டிருக்கு. இப்போ வந்து அதை எல்லாரும் அண்ணன் சீமானுடைய பேச்சை கேட்குறாங்க. நிறைய பேர் வந்து உறுப்பினரை வந்து இணைச்சிக்கிட்டு இருக்காங்க. அதான் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கோம்.
அவள் உன் வீட்டின் தாய் அல்ல, என் நாட்டின் தாய்.
இளைஞர்கள் அதிகமாக சேர்றாங்க. நம்ம யாருமே வந்து நீங்கள் வந்து உறுப்பினரை இணைங்க அப்படின்னு யாரையுமே நம்ம கூப்பிடலை.
அவளுக்கு நான் மருத்துவம் பண்ணுவேன். நீ போடா, நீ போடா, போடா, நீ நான் பாத்துக்கிறேன்டா.
அவங்களே வந்து தன்னெழுச்சியாக வந்து இளைஞர்கள் வந்து சேர்றாங்க.
உன் பிள்ளைய ஒரு சட்டம் போடுவேன், பெற்றுக் கொடுங்கள் பிள்ளைகளை, கற்றுக் கொடுக்கிறோம் நாங்கள். பிள்ளைகள் உங்கள் வீட்டின் செல்வங்கள் அல்ல, தமிழ் தேசிய நாட்டின் செல்வங்கள். டேய், ஒரு நாள்ரா உலக பெரிய தலைவன் உழுது விதைச்சு அறுவடை செய்து உலகத்துக்கு சோறுடுற உழவன் தாண்டா உலகத்திலே கடவுள். இத்தாலி. நான் வந்து ஒரு குறும்படம் எடுக்கிறதுக்கு இருந்தேன். ஊரே கூடி மாலையோட தாரப்பட்டோட அடிச்சுட்டு கிடப்பான். ஒரு பையன் வந்து கேட்பான், யாரு எம்எல்ஏவா? இல்ல இல்ல. அமைச்சரா? இல்லைங்க. வேற யாரு?
அதேதான்.
பிரசிடென்டா? அதுக்கு மேலங்க. பிரைம் மினிஸ்டர்? அதுக்கு மேலங்கிற. அப்படி யாருங்க வர்றது? பாருங்க, என்னன்னு ஒரு கிழவன் மாடோட கலப்பை பிடிச்சிட்டு வந்துகிட்டு இருப்பான். ஊரே போய் காலில் விழுந்து கும்பிடும். அப்படியே ஏற்கனவே பிடிச்சி நடந்து போகும்போது உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர்னு போட்டு முடிச்சிருவேன். இதுதான் நடக்க போகுது. நீ என்னைக்காவது வாழ்நாள்ல ஒரு நாள் மருத்துவரை, ஒரு நாள் பொறியாளரை, இன்ஜினியரை, ஒரு நாள் வக்கீல், அட்வொகேட்டை சந்திக்கிற. ஆனால் ஒவ்வொரு நாளும் மூன்று வேளை விவசாயியை சந்திக்கிற. அவனுக்கு நீ நன்றியோட இருக்கணும். அதுக்கு ஒரே வழி, அவனுக்கு ஒரு ஓட்டை போட்டு விட்டு,
நமக்குள்ள ஒரு ஆள் பாலிசி போட வராங்களா எங்க கூட?
அதை போட்டு விட்டு. நீ மருத்துவம்னா என்ன? ஏழைக்கு ஒரு மருத்துவம், பணக்காரனுக்கு ஒரு மருத்துவம் இருக்கா இல்லையா? உன் மனச்சான்ற சொல்ல சொல்லு. எட்டு கோடி மக்களால் நிறுவப்படுகிற அரசு மருத்துவமனை தரமில்லாம இருக்கு. எதுக்கு அப்போலோ காவிரிங்கிற தனியார் மருத்துவமனை தரமா இருக்கு? ஏன் தரம் உயர்த்த முடியல? தரம் உயர்த்தினால் தனியார் முதலாளி பாதிக்கப்படுவான். தனியார் முதலாளி பாதிக்கப்பட்டால் அரசுக்கு வருகிற கமிஷன் போயிடும். அதனாலதான் அவன் என்ன சொல்றான், கமிஷன் புரோக்கர்ஸ்ங்கிறோம். தமிழ்நாட்டு முதலமைச்சர் நாட்டை chief minister all India broker, prime minister நாட்டை இந்தியாவின் பிரைம் மினிஸ்டர் அகில இந்திய என்ன சொல்றது இன்டர்நேஷனல் புரோக்கர்.
வர வர ஏத்திட்டே போவோம்.
அதே ரேஷன் கடை போடும்போது ஏன்டா நாத்தம் எடுக்குது?
ஆ ஓட்டு எல்லாரும் போடணும்ல. ஆ.
என்ன நடக்குது?
போட போக ஆட்டோமேட்டிக்காக ஏறுவாங்களா? நம்ம கூட எதாவது ஏற்றுவாங்க.
அப்போ இது யார் தடுக்கிறது?
அது கூட்டணியில நின்று தானே போடுதாங்க. மற்ற இதெல்லாம் கூட்டணி, இது தனி கட்சி.
யார் கேட்கிறது?
தனியாக நின்று பார்த்தாலும் சொல்லுவாங்க.
எப்படி சரி செய்வ?
ராமேஸ்வரம் தனி கூட்டம் நிற்க யாரு
ஒண்ணு ஒண்ணே நினைச்சு பாரு.
ராமேஸ்வரம்,
தனியாக நிற்க பத்திலோ? ராமேஸ்வரம் நாம் தமிழர்.
ஊழல் லஞ்சத்தை ஒழிக்கிறதா
ராமேஸ்வரத்துலயா?
ஆ
ராமேஸ்வரத்துல எல்லா தொகுதியிலையுமே நாற்பது தொகுதியிலையுமே நாம் தமிழர் கட்சி நிக்குது.
நீ நம்பாத. அண்ணன் உன்னை கையெழுத்து கும்பிடுற நம்பாத. ஏன்னா அவன் ஏமாத்துறான்னு.
ராமேஸ்வரத்தில் தனிப்பட்ட மனு தான் நிற்கிறதா நான் கேள்விப்பட்டேன். முதல்ல
ஊழல் லஞ்சத்தை
யாரு நிக்கிறதா சொன்னாங்க? ராமேஸ்வரத்துல யாரு நிக்கிறாங்க?
கட்சி
எல்லா க- நாம் தமிழர் கட்சி எல்லா இடத்துலயுமே எல்லா தொகுதியிலுமே தமிழ்நாட்டுல வந்து நாற்பது தொகுதியிலையுமே நாற்பது நாடாளுமன்ற தொகுதியிலுமே தனிச்சு தான் நிக்கிறாங்கய்யா.
நாம் தமிழருக்கு நாம் தமிழருக்கு தான் அப்படி சொல்லி.
ம். இல்ல ராமேஸ்வரத்துல வேற யாராவது நிக்கிறாங்களா? வேற கட்சிகள்ல?
அங்கே உள்ள ஆளுங்க பேச்சுக்கிறதே நான் வச்சு சொன்னேன்.
ஆ.
இங்கே நாங்கள் அதுக்கு தான் ஓட்டு போடுவோம். என்ன எங்க நாங்கள் யாரும் நிற்க முடியாது.
ஆ, எல்லா இதுலயுமே நிக்கிறாங்க. அது அண்ணன் வந்து மோடி நின்னாருன்னா நான் நேரடியா நிப்பேன் நானே அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க.
ஆ ஏன்னா விட்டு கொடுக்க மாட்டோம்னு அதுக்கு
அதான் அதுக்கு தான் சொல்லியிருப்பாங்க.
அலிபாபாவும் நாற்பது திருடர்கள் மாதிரி. அலிபாபா யாருன்னு தெரியும், நாற்பது திருடர்கள் யாருன்னு உனக்கு தெரியும்.
விழிப்புணர்வு வரும், விழிப்புணர்வு.
செய்ய மாட்டேன்.
வரும்னா வந்து மக்கள் வந்து சிந்திச்சு பார்க்க மாட்டேங்கல, யாரை கொண்டாடணும் யாரை கொண்டாடக்கூடாதுன்னு.
நான் என்ன தன்மானத்தோட வாழ விட்டாங்க. காவல்துறை சொன்னா எனக்கு சொந்தக்காரனா?
ஆ, எதனால அப்படி சொல்றீங்க?
நான் என்ன செய்வேன் தம்பி?
ஆ இருந்தாச்சே இருக்கக்கூடாது, புதுசாக
ஆ.
காவல்துறை தொட்டின்னு வெளியில வராத.
ஒன்று வரணும்.
நான் நான்
ம்.
அப்போ தான் அந்த வர நடப்பு எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம்.
நீங்க கார் போட்டு கண்டுபிடா. டேய் தாத்தா காமராஜுக்கு சைரன் கூட இல்லடா, ஒரு
ஆ.
அடுத்தவர் என்ன செய்தாரு,
பாட்டு.
ம்.
இது வரைக்கும் இருந்தவங்க என்ன செஞ்சாங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம் எல்லாமே.
ம்.